வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கந்தக்கோட்டம் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து போயிட்டுருக்கோம். ஸோ நான் வந்து லாஸ்ட் வீக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து கொஞ்சம் பேர் வந்து 2 வீக் முன்னாடி ஆரம்பிச்சிருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இது வந்து என்னோடய 2வது வீக்கு. ஸோ நாங்கள் பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எங்கள் டீமில் 8 பேர் சேர்ந்துருக்கோம். சில பேர்னால இன்றைக்கி வர முடியல. ஸோ நாங்கள் வந்து பாரிஸ்க்கு போய்க்கிற கந்தக்கோட்டத்துக்கு தான் நாங்கள் வந்து 6 வீக்ஸ்க்கு போகிறதா பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறப்போ ஒரே ஜாலியாக ட்ரெயினில் வந்து அரட்டை அடிச்சுட்டு செம ஜாலியாக போனோம். ஸோ போனோடனே வந்து பார்த்திங்கன்னா கரும்பு ஜூஸு
எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அப்படி அப்படியே வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தனால யாரும் சாப்பிடல. சரி வந்து ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்ட்டு.
செவ்வாய்க்கிழமை போகிறதுனால பார்த்திங்கன்னா எப்படியும் முருகர் கோயில் வந்து ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தெம்பாக வந்து ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு கரும்பு ஜூஸ் வந்து குடித்தோம். குடிச்சிட்டு அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து கோவில். ஸோ அதனால் எல்லோரும் வந்து பொறுமையாக வந்து ஜூஸ் குடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே வந்து ஜூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எல்லோரும் வந்து வீடியோ எடுத்துகிட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஒவ்வொரு வீக்கும் போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ கோவிலுக்கும் போன மாதிரி ஆச்சு, ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து வந்து இவ்வளோ நேரம் பேசி செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்குது. சொல்லவே முடியல, அவ்வளோ வந்து என்ஜாய் பண்ணோம் நாங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனை இருக்கலாம். ஸோ அதுக்காக வந்து 6 வீக்ஸுக்கு வந்து கோயிலுக்கு போகிறதா பிளான் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்றப்போ வந்து அவ்வளோ ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறோம். என்ன தான் வந்து வீட்டில் கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறவே வந்து முகத்தில் தெரியாது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்றப்போ அவ்வளோ ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கந்தக்கோட்டம் வந்து வந்தாச்சு. ஸோ கந்தக்கோட்டம் முருகரை பார்க்கணும். பயங்கர ரஷ்ஷு இன்றைக்கி வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ ரஷ்ஷு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வெயில் இல்லாதனால நாங்கள் தப்பிச்சோம். க்யூவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வெளியில தான் நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ அது வந்து பிஸியான ஏரியாங்கிறதுனால ஆட்டோஸ் வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 6 விளக்கு வந்து ஒவ்வொரு வீக்கும் வந்து 6 விளக்கு வந்து ஏற்றிட்டுருக்கோம். ஸோ அது மாதிரி இந்த வீக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கு ஏற்றிட்டு நல்லா சாமி ப்ரேயர் பண்ணிவிட்டு வேல்மாறல் போயிட்டு வேல்மாறல் வந்து நாங்கள் படிச்சுட்டு கோவிலில் வந்து படித்தோம். எல்லோரும் வந்து வேல்மாறல் படித்தாங்க, கந்த சஷ்டி கவசம் படித்தாங்க, முருகரை வந்து நல்லா வந்து அரோகரா சொல்லி வேண்டிட்டு அங்கேருந்து வந்தோம். ஸோ பார்த்திங்கன்னா வேல்மாறல் வந்து படிக்கிறதுனால பல அற்புதங்கள் வந்து அவங்க லைஃப்பில் நடக்கும். அதை வந்து எல்லாருமே வந்து கண்கூடாவே பார்க்கலாம். அதாவது அதை படிக்க ஆரம்பிச்சிட்டாலே போதும், நம்மளோட லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்ச் கண்டிப்பாக நடக்கும். ஸோ என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வேல்மாறல் வந்து படிக்க சொல்லியிருக்கோம். எல்லாருமே புக்கு வாங்கியாச்சு. ஸோ எல்லாருமே வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
நானும் வந்து பார்த்திங்கன்னா வேல்மாறல் வந்து கண்டினியூவாக படிச்சிட்ருக்கேன். ரொம்ப சூப்பரான அது வந்து ஒரு மந்திரம் தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் மந்திரம். அதை படிக்கிறப்போ கேர்ஃபுல்லாக நல்லா வந்து அது எப்படி படிக்கணுமோ அந்த மாதிரி படித்து முருகர்கிட்ட வேண்டணுன்னா முருகர்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லவே முடியாது. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான அது மந்திரம். ஸோ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வேல்மாறல் படிங்க, அவங்க லைஃப்பில் வந்து அற்புதங்கள் நடக்கும். அதை வந்து என்கிட்ட வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாள் நம்ம வீட்டில் பண்ணுறப்பயே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து சேஞ்சஸ் நடக்கும். அவ்வளோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே செய்கிறப்போ அந்த வேலெல்லாம் எனக்கு நல்லாவே வந்து கரெக்டாக வந்து நேராக அந்த ஒளி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நீளத்துக்கு வந்து வேல் மாதிரியே வந்தது. அப்புறம் வந்து அந்த உருவம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முருகர் மாதிரியே எனக்கு அப்படியே கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அப்படியே அந்த முருகர் மாதிரியே இருக்கும். அந்த ஷேடோவில் வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நடக்கும். ஸோ இதே கோயிலில் போய் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து அவ்வளோ எனர்ஜி இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி வந்து பயங்கரமாக இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம இந்த மந்திரத்தை வந்து படிக்கிறப்போ அவ்வளோ உங்களுக்கு வந்து எவ்வளோ எனர்ஜி கிடைக்கும் நீங்கள் நினச்சி பாருங்களேன். அவ்வளோ வந்து ஒரு நல்ல வைப் கிடைக்கும். அங்கேருந்து வரும்போதே தெரியும். அதை வந்து நம்ம அப்படியே வீட்டுக்கு நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நம்ம வீட்லேயும் ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நடக்கும். அது யாருனாலையுமே வந்து மறுக்கவே முடியாது. இனி வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு வந்து ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பயங்கர ரஷ்ஷு, போய் எங்கேயுமே எங்களால் முடியலை. கரெக்டாக அங்கேருந்து வந்துட்டு ட்ரெயினில் ஏறின பிறகு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லோரும் வந்து லன்ச் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ அதனால் எல்லோரும் எடுத்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஏதாவது சாப்பிட்டதே தெரியல, பேசிகிட்டே சாப்பிட்டனால வயிறே வந்து ஃபுல்லாகிடுச்சு. அவ்வளோ வந்து சாப்பிட்டுட்டு நல்லா வந்து வெரைட்டி ரைஸாக கொண்டு வந்திருந்தாங்க எல்லோரும். ஸோ அதனால் எல்லாத்தையும் கலந்து அடிச்சுட்டு அப்புறம் வந்து ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு போயிருந்தோம். மாங்காய், அப்புறம் சமோசா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால்கோவாலாம் வந்து அங்கே கிடச்சிது. ஸோ அதெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டு அதெல்லாம் சாப்பிட்டோம்.
ஸோ என்னோட 2வது வார கந்தக்கோட்டை பயணம் வந்து இப்படி தான் முடிஞ்சிச்சு. ஸோ செம ஜாலியாக முடிஞ்சிச்சு. அடுத்த வாரம் வந்து மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye friends.